அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலும் 1 கொரிந்தியர் 16:9, இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, பவுலுடைய வாழ்விலே நடந்த சம்பவத்தை சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில, ஊழிய வாழ்க்கையில நிறைய எதிர்ப்புகள், போராட்டங்கள், எத்தனையோ முறை அடிக்கப்படுகிறார். எத்தனையோ விதங்களிலே மனுஷர்கள் மூலமாக, சத்துருக்கள் மூலமாக பவுலுக்கு வந்த போராட்டங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் அதன் நடுவில் ஒன்று சொல்றார் பாருங்க, இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் பெரும்பாலும் எதை நினைக்கிறோம்? நமக்கு வந்த பிரச்சனைகளை நினைக்கிறோம், வியாதிகளை நினைக்கிறோம், போராட்டங்களை நினைக்கிறோம், பற்றாக்குறையை நினைக்கிறோம். இப்படி எத்தனையோ விதங்களிலே நாம் எதை எதையெல்லாம் நமக்கு பாதிப்பு என்று சொல்லுகிறோமோ அதையவே தான் நாம் பெருசு பண்ணுறோம். ஆனால் பவுல் சொல்கிறாரு, இப்படியெல்லாம் இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு திறந்த வாசலை வச்சிருக்கிறார், அனுகூலமான, அது பெரிதானது, அப்படிப்பட்டதை வச்சிருக்கிறார். அப்போ இந்த வசனத்திலிருந்து நாம் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்வோம். எவ்வளவுக்கு எவ்வளவு போராட்டம் வருதோ அதை காட்டிலும் அனுகூலமான திறந்த வாசல்கள் நமக்கு இருக்கிறது, உதவிக்கரங்கள் இருக்கிறது, அதனுடைய தேவைகள் சந்திக்கப்படக்கூடியதான வழிவாசல்கள் இருக்கிறது, மனுஷருடைய கண்களிலே நமக்கு தயவு கிடைக்கிறது. இப்படி எத்தனை எதிர்ப்புகளை சந்தித்தாலும் அதை காட்டிலும் அதிகமான அனுகூலமான, சாதகமான, நமக்கு ஏற்றதுமான வழிவாசல்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, நம்முடைய அழைப்பு, நம்முடைய தரிசனம், நம்மை குறித்தான தேவ திட்டம் அதிகமாக அதிகமாக பிசாசுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் வரத்தான் செய்யும். மீண்டுமாக நான் சொல்லுகிறேன், தகரத்தை இரும்ப எந்த திருடனும் பிளான் பண்ணி திருட மாட்டான். தங்கத்தை, வைரத்தை, பிளாட்டினத்தை இப்படி விலையேறப்பட்டதை தான் விதவிதமாக பிளான் போட்டு அதை திருட பார்ப்பார்கள். அப்போது தகரத்தை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அப்போ நமக்கு இன்னைக்கு பிரச்சனை போராட்டங்கள் வந்துச்சுன்னா சொல்லுங்க, எனக்கு அனுகூலமான, எனக்கு ஆதரவான, எனக்கு ஆசீர்வாதமான வாசல்கள் நிறைய கர்த்தர் திறந்து வச்சிருக்கிறார். சத்துருவே உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஆகவே நமக்கு சத்துருக்கள் பெருக பெருக, போராட்டங்கள் பெருக பெருக, கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற கதவுகள் இன்னும் இன்னும் அதிக அதிகமாக திறந்து கொண்டே தான் இருக்கும். அதை ஒருவனாலும் பூட்ட முடியாது, அசைக்க முடியாது. ஆகவே கவலைப்படாமல், இன்றைய நிலையை பார்த்து கவலைப்படாமல், கர்த்தர் வைத்திருக்கிற அனுகூலமான அந்த திட்டத்தின் தரிசனத்தை மட்டுமே நம்ம பார்ப்போம். பெரிய வெற்றி, பெரிய ஆசீர்வாதம் நமக்காக காத்திருக்கிறது. அதை நாம் அனுபவிக்க பிறந்திருக்கிறோம். பயப்படாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து முன்னோக்கி போங்க. எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றியே. ஜெபமல்ல. நல்ல பிதாவே, பவுல் பல விதங்களிலே போராட ஆண்டவர் எத்தனையோ விதமான எதிர்ப்புகளை சந்திக்கிற ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஆண்டவரே, அவன் மேலே நீங்கள் வச்சிருக்கிற திட்டத்தை மட்டுமே அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் பார்க்கிறது. அதைத்தான் அதிகமாக பேசுகிறார். அதே போல் எங்கள் வாழ்விலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை பெருசாக ஊதி பெரிதுபடுத்தாமல் ஆண்டவர் எனக்கு அனுகூலமான காரியத்தை செய்கிறார், விசாலமான ஒரு இடத்தை எனக்கு தேவன் வைத்திருக்கிறார் என்ற விசுவாச பார்வை, தொலைநோக்கு பார்வை மட்டுமே எங்களுக்குள்ள உண்டாகட்டும் அப்பா. இன்றைக்கு இருக்கிற நிலை சீக்கிரத்தில் மாறும், எனக்கு புதிதான வாசல்கள் எல்லாம் எனக்கு திறக்கும் என்ற விசுவாச சிந்தனையோடு இந்த நாளை பிள்ளைகள் யாவரும் தொடங்கட்டும். இந்த நாளும் எங்களுக்கு வெற்றியின் நாளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, பயப்படாதீங்க. உங்களுக்கான கதவுகள் பெரிய பெரிய கதவுகள் திறந்திருக்கிறது. நீங்கள் சீக்கிரத்தில் வெற்றியை காண்பீர்கள். நன்றி.